பாலுவும் ஸ்வேதாவும் சென்ற பின்பு இனியாவின் வீட்டில், என்னம்மா மோகன் வந்திருக்கான், அவன்கிட்ட பேசலையா என்று மெதுவாக தங்கையிடம் கேட்டார் ராஜகோபால். அவரை நிமிர்ந்து பார்த்த ராஜலட்சுமியின் முகத்தில் அளவில்லா துக்கம் தெரிந்தது. என்னை பிடிக்காதவங்கிட்ட எனக்கு என்னென்ன பேச்சு இருக்கு என்றார் ராஜலட்சுமி. மோகனுக்கோ எப்படி தன் அக்காவின் கோபத்தை குறைப்பது என்று தெரியவில்லை. தான் செய்ததும் கொஞ்சமா என்று அவன் மனசாட்சி அவனையே கேள்வி கேட்டு கொண்டிருந்தது. அக்கா ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க என்றான் மோகன். நான் யாருப்பா உன்னை மன்னிக்கிறதுக்கு என்று திரும்ப கோபத்துடன் கேட்டார் ராஜலட்சுமி. யாராவது உதவிற்கு வருவார்களா என்று அவனோ அண்ணனை பார்க்க, அவரோ நீதான் சரி செய்ய வேண்டும் என்பதைப் போல் பார்த்தார். அவர் திரும்பி இளவரசன் உதவிக்கு வருவானா என்று பார்த்தார். அவனும் எந்த உதவிக்கும் வருவதற்கு தயாராக இல்லை என்பது அவன் முகத்தில் நன்றாக தெரிந்தது. திரும்ப அக்காவிடம் திரும்பி, ஆயிரம்தான் இருந்தாலும் நான் உன் தம்பி இல்லையாக்கா என்று கேட்டான். அது எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு தெரிஞ்சிருக்குப்பா? எனக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து உனக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் போயிடுச்சு. சரி, அந்த டைமில் தான் உனக்கு என் மேலே கோபம் அதிகமாக இருந்துச்சுனாலும் அதுக்கப்புறம் இவ்வளோ வருஷம் என்னாச்சு? எனக்கும் பசங்க பிறந்து இதோ அவங்களுக்கே கல்யாணம் பேசுகிற டைமில் வந்து நான் தான் உங்கள் மாமான்னு நிற்கிறவனை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை என்றார். அக்கா, நான் அப்போ இருந்த கோபத்தில் தப்பாக நடந்துக்கிட்டேன், சாரிக்கா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுக்கா என்றார். கோபமா? நான் ஒன்றும் உங்கள் யாருக்கும் தெரியாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலை. என் காதலை பற்றி நானே தான் வீட்டில் சொன்னேன், நீங்கள் ஒத்துக்கலை. நான் அவரைத்தான் பண்ணிப்பேன்னு கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். அதுவும் என் மாமனாரை எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். இதில் உனக்கு கோவப்பட என்ன நியாயம் இருக்குது? சரி, அதையும் விடு. ஆரம்பத்தில் தான் உனக்கு கோபம் இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் கழித்து என்னை பார்த்தப்ப கூட நீ எப்படிடா பேசின? அது வரைக்கும் உங்களை எல்லாம் நினச்சி வருத்தப்பட்ட மனசு வெறுத்து போச்சு. அந்த ஊரே வேண்டாம்னு வந்துட்டோம் என்றவரின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. அதை கண்ட ராஜகோபாலோ ராஜி என்று கூறிக்கொண்டு அவர் அருகில் அமர்ந்து அவருக்கு ஆறுதல் கூற, மோகனோ அவர் அமர்ந்திருந்த சோபாவின் கீழ் அமர்ந்தவன் அக்கா என்று கூறிக்கொண்டு கண்ணீர் சிந்தினான். ராஜகோபாலுக்கு தான் யாரை சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் குழம்பி போனார். என்னடா மோகா, நீயும் ஏன்டா இப்படி பண்ற? ரெண்டு பேரும் கண்ணை தொடங்க, என்ன இது சின்ன பசங்க மாதிரி என்று அதட்டினார். ஆனால் இருவரும் அது காதிலேயே விழாதது போல் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தனர். அத்தை என்று கூறிக்கொண்டு இனியா சென்று ராஜலட்சுமியை சமாதானப்படுத்த, இளவரசன் மாமா எந்திரிங்க என்ன இதெல்லாம் என்று அவரை வெளியில் அழைத்துச் சென்றான். வெளியில் அழைத்துச் சென்ற இளவரசன், என்ன மாமா ஏன் இப்படி, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, ரொம்ப எமோஷனலாக ஆகாதீங்க என்றான். அவரோ ஏதும் பேசாமல் அவரை கட்டுப்படுத்தி கொள்ள முயன்றார். பின்பு ஏதேதோ பேசி அவரை ஓரளவு சமாதானப்படுத்தி விட்டான். அவரே பின்பு, ஏன்பா அம்மா கிட்ட நீ எனக்காக ஒரு வார்த்தை பேசி இருக்கலாம்ல என்றார். சிறிது மௌனம் சாதித்த இளவரசன், இல்லை மாமா, எனக்கும் உங்கள் மேலே கோபந்தான். ஆனால் அன்னைக்கு நீங்கள் ஊரில் சுதா பெரியம்மா செல்வி பெரியம்மா கிட்ட எல்லோரும் நிறைஞ்ச சபையில் எங்களை சப்போர்ட் பண்ணி பேசினீங்களே, அதில் என் மனசு சமாதானம் ஆயிடுச்சு. என் கண்ணுக்கு தெரிஞ்சு நீங்கள் எங்களுக்கு எந்த கொடுமையும் செய்யலை மாமா, அதனால் நான் ஈஸியாக சமாதானம் ஆயிட்டேன். சொந்தம்னு யாரும் இல்லாத எங்களுக்கு புதுசாக மாமான்னு வந்தால் சந்தோஷமாக தான் இருக்கும், நாங்களும் ஏற்றுப்போம். ஆனால் அம்மாவோட நிலைமை அப்படி இல்லையே. அக்கா அண்ணன் தம்பின்னு எல்லோரும் சொந்தமாக இருந்துட்டு அம்மாவுக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்ணதுக்காக நீங்கள் எல்லோரும் என் அம்மாவை வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. என் அம்மாவும் திடீர்னு ஒரே நாளில் உங்கள் எல்லாரையும் இழந்துட்டாங்க. அவங்க மனசு இத்தனை வருஷமாக எப்படி தவிச்சு இருக்குமாமா. உங்களை பார்க்கறதுக்கு முன்னால் வரைக்கும் எனக்கும் கோவந்தான். அம்மா அவ்வளவா உங்களை எல்லாம் மிஸ் பண்ணுற மாதிரி காண்பிச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஃபீல் பண்ணுறது எங்களுக்கு தெரியும். ஏதாச்சும் ஒரு நாள் திடீர்னு வந்து இன்றைக்கி என் அக்கா கல்யாண நாள், இன்றைக்கி என் தம்பி பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விடுவாங்க. எங்களுக்கு எப்படி இருக்குமாமா. இதுக்காக அம்மா என்கிட்ட எத்தனை நாள் திட்டு வாங்கியிருப்பாங்க தெரியுமா? அதனால் அந்த அளவுக்கு எங்ககிட்ட காண்பிச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களையும் மீறி அவங்க ஃபீலிங்கை எப்போவாவது வெளிப்படுத்துவாங்க. அழுதுகிட்டே இப்படி ஏதாச்சும் சொல்லிட்டு, இப்படி எந்த விஷயமும் எனக்கு மறக்க மாட்டுதே, ஆனால் அவங்க எல்லோரும் எப்படி என்ன முழுசாக மறந்துட்டாங்கன்னு அழுவாங்க. இப்படி இத்தனை வருஷமாக உங்களை எல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த என் அம்மாவுக்கு உங்களை ஏதாச்சும் சொல்ல உரிமை இல்லையா மாமா? நான் எப்படி அவங்க கிட்ட போய் உங்களுக்காக பேச முடியும்? உங்கள் அக்கா கிட்ட நீங்கள் தான் பேசணும் என்றான். மோகன் திகைத்து போய் விட்டார். அவருக்கு அவரின் அக்காக்களில் ராஜியைத்தான் மிகவும் பிடிக்கும். ஆனால் அந்த காலத்தில் காதல் திருமணம் என்பது மிகப்பெரிய விஷயம். வீட்டில் ஒரு பையன் காதல் திருமணம் செஞ்சாலே ஊரே அதை பற்றி தான் பேசும். அந்த காலத்தில் போய் அக்கா இப்படி செஞ்சது அவருக்கு மிகப்பெரிய வருத்தம். அப்பாவும் மற்ற அக்காக்களும் பேசியதுதான் சரி என்று அவரும் அப்போது எண்ணினார். சில வருடங்களுக்கு அந்த எண்ணம் மாறவே இல்லை. ஆனால் எப்போது அந்த எண்ணம் மறைந்து தனக்கு பிடித்த அக்காவை திரும்ப பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது என்று அவருக்கே தெரியவில்லை. சில காலமாகவே அக்காவை பார்க்க வேண்டும், பார்க்காமலே இறந்து விடுவேனோ, அக்காவிடம் மன்னிப்பு கேட்காமலே போய்விடுவேனோ என்றெல்லாம் எண்ணி எண்ணி மாய்ந்து போனார். அவருக்கும் இப்படி வருத்தம் இருந்ததுதான். ஆனால் அக்காவோ ஒவ்வொரு நாளும் தங்களை நினைத்து வருந்தி இருக்கிறார் என்று அவருக்கு இப்போது தெளிவாக புரிந்தது.
எல்லோரும் கூறுவதைப் போல் அக்கா அவளின் மனதுக்கு பிடித்தவனோடு போய்விட்ட பின் தங்களை மறக்கவில்லை என்பதே அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும், அப்படி இருந்தவரை எல்லோருடன் சேர்ந்து தானும் வருத்தி விட்டேனே என்ற வருத்தமும் ஒரு சேர வந்தது. திரும்ப மோகனும் இளவரசனும் உள்ளே நுழைந்த போது ராஜலட்சுமி, முடியலண்ணே, உங்கள் எல்லோரையும் பார்க்க முடியுமா? எத்தனை நாள் வருத்தப்பட்டிருப்பேன் தெரியுமா? நான் அப்படி என்னண்ணே பண்ணிட்டேன்? எனக்கு அவரைத்தானே பிடிச்சிருந்தது, அதை நான் ஒழுங்காக வீட்டில் தானே சொன்னேன். சரி, அப்போ நடந்தது நடந்து போச்சு. அப்பா அம்மா தான் வயசானவங்க, அவங்களுக்கு தான் என் மேலே கோபம், விடுங்க. ஆனால் இவனும் சேர்ந்துக்கிட்டு தானே என்னை ஒதுக்கி வச்சுட்டான் என்றார் ராஜலட்சுமி. என் வீட்டுக்காரர் சொல்லுவார், விடுராஜி, நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா எல்லாரும் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்மளை சேர்த்துப்பாங்கன்னு. அதுக்காகவே குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டேன். நான் அம்மா ஆக போகிறேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ஒரு குழந்தை வர போகுதுன்றதை விட இந்த குழந்தையால் எல்லாரும் திரும்ப எனக்கு கிடச்சிடுவாங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேனே. ஆனால் என்ன நடந்தது தெரியுமானே? மோகன் என்ன ஒரு வருஷம் கழித்து பார்க்கும்போது நான் முழுகாமல் இருந்தேன் அண்ணே. அவனை முதல்ல பார்த்த உடனே நான் பட்ட சந்தோஷம், அவன் என்னை பார்த்துட்டு அவன் முகத்தில் காண்பித்த வெறுப்பு, வயிற்றுல ஒரு புள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்கேன் அதுக்காக கூட பார்க்காம ரோட்டில் வச்சு சண்டை போட்டுட்டு போனானே, எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு நினச்சி பாருனே. என் வீட்டில் இருக்கிறவங்க என்னை ஏற்றுக்கணுன்றதுக்காகவே குழந்த வேணும்னு நினச்ச எனக்கு எப்படிப்பட்ட அடி பார்த்தியா? தாங்க முடியலனே, தாங்க முடியல என்று கதறியவாறு கண்ணீர் வடித்து கொண்டிருந்தார் ராஜலட்சுமி. இளவரசன் இரண்டு எட்டாய் நடந்து ராஜலட்சுமியின் அருகில் செல்லவும் அவர் அருகில் அமர்ந்திருந்த இனியா எந்திரித்து இடம் தந்தாள். அவன் தாயின் அருகில் அமர்ந்து, என்னம்மா இது சின்ன குழந்தையாட்டம் அழுதுகிட்டு, விடுங்கம்மா என்றவாறு சமாதானப்படுத்த முயன்றான் அவன்.